வணக்கம். இன்று பிப்ரவரி 20, 2024 செவ்வாய்க்கிழமை, ஏகாதசி விரதம். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. இன்று மாசி 8, மதியம் 12:15 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம், காலை 10 மணி வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு மாலை 3 முதல் 4:30 வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 வரை, காலை 11:45 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சூரியோதயம் காலை 6:35. சூலம் வடக்கு. சந்திராஷ்டமம் விசாகம் அனுஷம்.
இன்றைய ராசி பலன். மேஷம் நன்மை, ரிஷபம் புகழ், மிதுனம் அமைதி, கடகம் செலவு, சிம்மம் கவலை, கன்னி தனம், துலாம் பக்தி, விருச்சிகம் லாபம், தனுசு வெற்றி, மகரம் பரிவு, கும்பம் ஆக்கம், மீனம் பயம்.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்ப ஓரை செவ்வாய். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.